இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு, இலைகளோடு அல்ல கனிகளால் வாழ்வோம். வசனம் மத்தேயு 21:19. அப்பொழுது வழி அருகே ஒரு அத்திமரத்தைக் கண்டு அதனிடத்திற்கு போய் அதிலே இலைகளை அன்றி வேறொன்றையும் காணாமல், இனி ஒரு காலும் உன்னிடத்தில் கனி உண்டாகாதிருக்க கடவது என்றார். உடனே அத்திமரம் பட்டு போயிற்று. பாருங்க, இந்த வசனத்தில் இயேசு ஒரு உண்மையை அடையாளப்படுத்துகிறார் பாருங்க. அதாவது வாழ்க்கையில் உண்மையான விளைவுகளே முக்கியம் இல்லையா? நம்ம வாழ்க்கை எப்படியாக விளைவுகள் உண்டாகுவது அப்படின்றத அதுதான் ரொம்ப முக்கிய கருத்தாக நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது ஒரு மரத்தில் பசுமையான இலைகள் இருந்தாலும் அது பயனற்றது என்றால் அது தேவனுடைய நோக்கில், அதாவது தேவனுடைய திட்டத்தில் பயனற்றதாகும் இல்லையா? ஒரு மரம் இருக்குது, நல்ல பச்சை பசேன்னு இருக்குது, இலைகள் வருது, எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஆனால் அதில் கனி வரலை, அது வந்து எதுவுமே வரலை அப்படின்ற போது அது வேஸ்ட் இல்லையா? இப்போது ஒரு எக்ஸாம்பிள் கொய்யா மரத்துக்கு வச்சுக்கோங்களேன். ஒரு கொய்யா மரம் இல்லாட்டி வந்து வாழை மரம், இப்போ இலை மட்டும் பச்சை பசையாக வந்துட்டுருக்குது. ஆனால் அதில் வந்து காய் வந்து கனி வரலன்னா நம்ம எவ்வளோ நாள் பொறுத்திருப்போம்? ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் பைபிள் சென்டரில் கூட பாருங்களேன், முருங்கை மரம் வச்சுருந்தோம். அப்போது அந்த முருங்கை மரம் வந்து கிட்டத்தட்ட 4 to 5 years ஆச்சு. அது வந்து பூவும் பூக்கலை, காயும் காய்க்கலை. அப்போது அங்கே உள்ளவங்களாம் சொன்னாங்க, இது ஆண் மரம், ஆண் மரத்தில் வந்து காய் காய்க்காது, அது வெறும் இலை மட்டும் தான் கொடுக்கும். அந்த இலையே பார்த்திங்கன்னா ரஃப்பாக இருக்கும். அப்போ வந்து அப்போ என்ன சொன்னாங்க, இது ஆண் மரம், அதனால் வெட்டி போட்டுடலாம், இது காய் கனியே கொடுக்காது அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாங்களும் சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணுவோம் பார்த்தா கடைசியில் பூ வந்துச்சு. அதில் பூ வந்து காய் சின்னதாக தான் காய்னா அதுக்கப்புறம் அது காய்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் வெட்டி வெட்டி போட்டோமோ அது வந்து காய்க்கலை. ஆனாலும் பாருங்களேன், அது காய் காய்க்காதனால எங்கள் மைண்டில் என்ன தெரியுமா, நானே நிறைய வாட்டி சொல்லிட்டேன், எப்பா இது வேரோடு வெட்டி போட்டுடலாம், இது வேணாம் இந்த மரம் அப்படின்னு சொல்லி நானே நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறேன். அப்போது நம்ம மைண்டு எப்படி இருக்குது பாருங்கள். இல்லை, 4 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் ஆச்சு, ஆனால் இது பூ பூக்கலையே, இன்னும் காய் வரல, அதில் வந்து கனி வரலையேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு என்ன ஆச்சுன்னா வெட்டி போட்டுடலான்னு தோணுச்சு. அப்போது பாருங்கள், நம்ம ஒரு கருத்தாய் நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கு. அப்போது இலைகள் நிறைய இருந்து அது பயனற்றதாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு என்ன ஆகும், அது தேவையில்லாத ஒரு மரமாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி நம்ம ஆவிக்குரிய வெளிப்பாடுகளில் மட்டுமல்ல, உண்மையான பரிசுத்த வாழ்க்கையின் கனிகளால் வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் இந்த வேலை நம்மளோடு இடைப்படுகிறார். இப்போ நம்ம அநேக வேலையில் நம்ம ஆவிக்குரிய வெளிப்பாடுகளால் தான் ரொம்ப நிறைந்திருக்கணும்னு சொல்லி நம்ம ஆசைப்படுகிறோம். சுத்தமான அந்த வாழ்க்கையின் கனிகளால் நம்ம வாழக்கூடியவர்களாக இருக்கிறோமா என்று நம்ம சிந்தித்து பார்க்கணும் பாருங்க. அப்போது இந்த இடத்துல இயேசு வருகிறாரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அத்தி மரத்தில் இலைகள் இருக்குது, ஆனால் பழங்கள் இல்லை. அப்போது இது என்ன குறிக்குதுன்னா ஆவிக்குரிய காட்சி பொருளாய் குறிக்குது. அதாவது அழகானது மேல் தோற்றம், ஆனால் பயனற்ற ஆவிக்குரிய நிலையாம். அப்போது வந்து தோற்றம் நல்லா இருக்குது, ஆனால் பயனற்றதாக இருக்குது. ஆக்சுவலாக இது என்ன சொல்ல வருதுன்னா, இது யூத ஜனத்தின் நிலையை அடையாளப்படுத்துகிறதா இருக்குது. ஏன்னா அவர்கள் வெளிப்படையில் பார்த்தீங்கன்னா பரிசுத்தமாக இருந்தாலும் உண்மையான கனி இல்லாத நிலையில் இருந்தனர். அதனால தான் இது ஒரு வெளிப்பாடாக இதை சொல்கிறாங்க. ஏன்னா அந்த சீசனில் வந்து அதுக்கு பழம் கிடையாதுன்னு தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல வெறும் இலை துளிர் விடுகிற காலமாக அது இருந்ததுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இதை எதனால் இவர் வந்து இவர் அந்த அதை சபிக்கிறாரு, எதை அதை ரிசம்பிள் பண்ணுறாங்கன்னா யூத ஜனத்தினுடைய நிலையை பார்த்து தான் அவர் அடையாளப்படுத்துகிறதா, அந்த நிலையை தான் அவர் வந்து சொல்லப்படுகிறதா சொல்கிறாங்க. அந்த நிலையை வெளிப்படுத்துகிறதா இதை சொல்கிறாங்க. அநேக வேளையில் பரிசுத்தம் சொல்லி நம்ம வெளியே அலங்காரத்தை தான் மெயினாக பார்க்குறாங்க இல்லையா? ஆனால் வந்து வெளியே அலங்காரத்தை பெருசாக பரிசுத்தன்றது வெளியே காட்டுறது கிடையாது. நம்ம இருதயம், நம்ம சிந்தனை, நம்ம எண்ணங்கள் இல்லை, நம்ம எப்படி அதை வந்து இருக்குது, அந்த சிந்தனைகள், அந்த எண்ணங்கள், நம்ம இருதயங்கள் எப்படி பரிசுத்தமாய் நம்ம சிந்திக்கிறோம், வாழ்கிறோம் இல்லை, அது மாதிரி இருந்தால் தான் அது உண்மையான கனி இருக்கும் பாருங்க. அப்போ பரிசுத்தம் வெளியே காட்டிட்டு உண்மையான கனி இல்லைன்னா அதில் வந்து அர்த்தமே இல்லை பாருங்க. அப்போ நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை வெளிப்படையாக இருக்க வேண்டியது மட்டுமல்ல, உள்ளார்ந்த விளைவுகளும் தேவனுக்கு இனிமையானவைகளுமாக இருக்க வேண்டும் என்று தேவன் இந்த வேலையில் நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்போ நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கணுமோ வெளிப்படையாக இருக்க வேண்டியதுதான் இல்லையா? ஆனாலும் உள்ளே எப்படி இருக்குது, உள்ளார்ந்த விளைவுகள் தேவனுக்கு இனிமையானவைகளுமாக இருக்கணுமா. அப்போ அந்த இலைகள் என்பது பார்த்தீங்கன்னா புறத்தோற்றம், இலைகள் என்பது புறத்தோற்றம், பழம் என்பது உண்மையான வாழ்க்கை மாற்றம், ஆவிக்குரிய வேலை, அதாவது விசுவாசத்தின் செயல்கள் என்பது பார்த்திங்கன்னா மரம் உலர்ந்து போனது என்பவைகள் தேவனுடைய நோக்கத்திற்கு இயங்காத வாழ்க்கையின் முடிவு. அதுதான் வந்து இலை, அதை வந்து ஏன் சபிக்கப்பட்டதுன்னா அது தேவனுடைய திட்டத்தில் இல்லாத ஒரு காரியமாக இருக்குது. அதாவது பாருங்கள், யூத ஜனங்கள் அந்த வெளிப்படையில் அவங்க பரிசுத்தமாக இருந்தாலும் உண்மையான கனி இல்லாத நிலையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை தான் அவர் சபிக்கிறார். இதை மத்தேயு 8:3 கூட பார்க்கலாங்க, பார்க்கலாம். அவர் தமது கையை நீட்டி அதை யாரை ஒரு குஷ்டரோகியை தொடுறாரு. அவனை தொட்டோன்னே அவனுக்கு என்ன ஆகுது? எனக்கு சித்தம் ஒன்று, நீ சுத்தமாக. அவன் சொல்கிறான் இல்லையா, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்குங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, எனக்கு சித்தம் ஒன்று, நீ சுத்தமாக என்ன. உடனே குஷ்டரோகம் நீங்கி போனது. அப்போது அவர் நினைச்சா எல்லாமே நடக்குதுங்க. அப்போது அந்த அத்திமர இலை இருக்குது, அதில் பழம் வேணும்னு சொன்னால் அது வரப்போகுது பழம். ஏன்னா அந்த இடத்துல பழம் இல்லாததை குறித்து ஏன் அதை சபித்தார்னா, அது இஸ்ரவேல் ஜனங்களுடைய நிலையை பார்த்து அது வந்து ஒரு வெளிப்பாடாக சொல்கிறார்.
ஒரு சபிக்கப்பட்ட நிலை. அப்போ வந்து பார்க்க வெளியே தோற்றம் முக்கியம்தான், ஆனாலும் அது மட்டும் முக்கியம் கிடையாது. உள்ளே எப்படி இருக்குது, கனிகள் இருக்குதா, அந்த வாழ்க்கை வந்து கனி உள்ள வாழ்க்கையாக இருக்குதா, தேவனின் திட்டத்தின்படி அந்த வாழ்க்கை போய்கொண்டு இருக்கிறா அப்படின்றது பார்க்கிறது ரொம்ப முக்கியம். நமது வாழ்க்கையில் கூட ஆவிக்குரிய கனிகள் இல்லையா, தேவனின் அன்பு, இரக்கம், சகிப்பு, நம்பிக்கை, சாந்தம், இந்த மாதிரி ஆவியின் கனிகள் வெளிப்படுகிறதா என்று நம்மளை சோதித்து வாழ வேண்டும் என்று தேவன் இந்த வேளையில் நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்போ நம்ம தினமும் ஜெபத்திலும் வார்த்தையிலும் வேரூன்றி, தேவனுடைய வார்த்தையிலும் வேரூன்றி உண்மையான பழங்களை வளர்த்துவிட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பாருங்க, ஒருவேளை இந்நாள் வரைக்கும் நம்ம ஆவியின் கனிகளில் சிலது கடைப்பிடிச்சிருக்கலாம், சிலது நம்மளால் கடைபிடிக்க முடியாத ஒரு பலவீனமாக இருக்கலாம். ஆனால் நம்ம தேவன்கிட்ட உதவி கேட்குறப்போ நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார் பாருங்க. நம்ம குணாதிசயங்கள்ல அவர் திட்டத்தின்படி மாறும் பொழுது அவர் அதில் பிரியப்படுகிறவராக இருக்கிறாரு. அது வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதத்தின் பாதையில் கொண்டு செல்லும் பாருங்களேன். நம்ம வாழ்க்கை கனி உள்ளதாக இருக்கும். ஜெபிப்போம். பரலோக கர்த்தாவே, என் வாழ்க்கையில் ஆவிக்குரிய கனிகளை கொடுக்க விரும்புகிறேன் அப்பா. வெளிப்படையான ஆவிக்குரிய செயல்கள் மட்டுமல்லாமல் உமது ஆவியின் உண்மையான வேலை என் உள்ளத்தில் விளையட்டும் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கை உமக்காக நறுமணமாக, பயனுள்ள மரமாக, கனி கொடுக்கிற மரமாக மாறும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.